Friends, this is Sweet Beeda channel.
Hi all, welcome to Sweet Beeda channel.
இப்போ அடுத்து என்னன்னா கேஸ்.
Gas பத்தி தான் பார்க்க போறோம்.
ஒரு ஸ்டேட்ல இருந்து ஒரு ஸ்டேட் போறப்ப கேஸ் மாத்துறப்ப என்னென்ன பிரச்சனை நாங்கள் ஃபேஸ் பண்ணோங்கிறத பத்தி
பார்க்க போறோம்.
முதல்ல அங்க இருக்கிற கேஸ் கனெக்ஷனை க்ளோஸ் பண்ணிட்டோ இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோ அங்க நம்ம வந்து அட்வான்ஸ் காசு கொடுத்துருப்போம். அதை நம்ம முதல் வாங்கணும். வாங்கிட்டு திருப்பி இங்க வந்து அவர் ஏஜென்சியை பிடிச்சி அங்க நம்ம கேஸ் கனெக்ஷன் பண்ணலாம். இதான். ஆனா இப்போ என்ன ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னா அங்க வந்து நாங்கள் யூஸ் பண்ண கேஸோட வெயிட்ஸ் வந்து இங்க டிஃபர் ஆச்சு. அதனால ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனி மாற முடியல. சேம் கம்பெனியா இருந்தா தான் கரெக்டா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால அந்த டைம்ல எங்க அங்க நான் யூஸ் பண்ண அதே கம்பெனி இங்க இல்லை, கேஸ் கம்பெனி இல்லை. ஸோ இங்க வந்து வேற ஒரு கேஸ் கம்பெனி போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அந்த டைம்ல ஆல்ரெடி நான் டிரான்ஸ்ஃபர் போட்டனால என்னால புது கனெக்ஷன் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கடைசி அப்புறம் என் பேர்ல தான் ஒரு புது கனெக்ஷன் எடுத்தோம். முதல்ல நம்ம வந்துட்டு கேஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது எப்படின்னா, நம்ம ஏஜென்சியோ சின்ன சின்ன இதெல்லாம் நம்ம போறதை விட நேரடியா அந்த கேஸ் ஆஃபீஸ்க்கே போறதுதான் பெஸ்ட். அங்க போனாதான் நம்ம கேஒய்சி ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு நமக்கு என்ன மாதிரி பேக்கேஜ்ல கேஸ் வேணுன்றதை அவங்க ஒரு டீட்டெயில் கொடுப்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில் வச்சு நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நமக்கு 14 kg இல்லை 10 kg, பெரிய சிலிண்டர் ஒன்று, சின்ன சிலிண்டர் ஒன்று, இல்லை ரெண்டு பெரிய சிலிண்டர், இல்லை ரெண்டு சின்ன சிலிண்டர்ன்றது நம்ம வந்துட்டு அவங்கள்ட்ட ஒரு பேக்கேஜ் சொன்னா அந்த பேக்கேஜ்க்கு ஏத்தாப்புல அவங்க டெபாசிட் அமௌண்ட்டையும், அந்த நம்ம புதுசா கேஸ் எடுக்கிறோம்னா கேஸ் ஸ்டவ் தருவாங்க, அப்புறம் அந்த லைட்டர் தருவாங்க, ரெகுலேட்டர் தருவாங்க, எல்லாமே கொடுத்துருவாங்க.
ரெகுலேட்டர்
ஆனா நாங்க எப்படின்னா, நாங்க சென்னையிலேயே புதுசு எடுத்திருந்தோம். ஸோ நாங்க என்ன பண்ணிட்டோம்னா, அங்கிருந்து இவர் பேர்ல வந்துட்டு எடுத்திருந்ததுனால டிரான்ஸ்ஃபர் போட்டுட்டாங்க, க்ளோஸ் பண்ணாம டிரான்ஸ்ஃபர் போட்டோம். ஸோ அங்கிருந்து இங்கே எடுத்துக்கலாம். ஆனா நாங்க அங்க யூஸ் பண்ண கேஸோட சைஸ் என்னதுன்னா, பெரிய சிலிண்டர் ஒன்று சின்ன சிலிண்டர் ஒன்று நாங்க வாங்கியிருந்தோம். ஸோ அதை வந்துட்டு இங்கே அதை அக்செப்ட் பண்ண முடியாத மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதே மாதிரி அந்த கேஸ் கம்பெனி இங்க நியர்பைல இல்லை. ஸோ அது ரொம்ப கஷ்டமாயிட்டு நாங்க அலைஞ்சோம் அன்னைக்கு ஒன் டே ஃபுல்லா கேஸுக்காக அலைஞ்சு ரொம்ப கஷ்டம்.
இங்க ரொம்ப சிரமமா
அன்னைக்கு ஃபுல்லா வெயில் வேற, தண்ணி சின்ன பாட்டில்ல தான் நான் தண்ணி எடுத்துருந்தோம். ஃபுல்லா அலைஞ்சு அலைஞ்சு ரெண்டு பஸ் ஏறி மாறி போய் அங்க கேஸ் கம்பெனிக்கே போகாம பெர்மனன்ட்லி க்ளோஸ்னு சொல்லிட்டு கூகுள் மேப்ஸ்ல போட்டிருந்ததுனால திரும்பி ரிட்டர்ன் வந்து
இன்னொரு ஏஜென்சி இருக்குன்னு தேடி போனா அந்த இடத்துல ஏஜென்சி
அந்த இடத்துல ஏஜென்சியே இல்ல, ஒரு டெக்ஸ்டைல் ஷாப் தான் இருக்கு.
என்னடா அது புது வந்துட்டு
புதுசா இருக்குன்னு பார்த்துட்டு என்ன பண்ணிட்டோம்,
சரி வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு ஐடியா என்னன்னா பக்கத்து வீட்டுல கேட்டோம் நாங்க என்ன பண்ணலாம்னா அவங்க என்ன பிராண்ட்னு சொன்னா அப்பதான் சொன்னாங்க அவங்க யூஸ் பண்ணது வேற கம்பெனி. சரி அவங்க ஒரு மேனேஜர் நம்பர் கொடுத்தாங்க. அந்த மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பிச்சுட்டு கொஞ்சம் வெரிஃபை பண்ண இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம்.
என்ன பண்ணிட்டோம்னா, நாங்க கேஸ் மொதல் ஒரு தடவை நாங்க போனோம். போயிட்டு என்ன பண்ணிட்டோம், கேவைசி எல்லாம் ஃபில் பண்ணிட்டு இவர் பேர்ல எடுத்தாச்சு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, 2 டேஸ்க்கு அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்துட்டு கேஸ் சைஸ் டிஃபர் ஆகுது, ஸோ அதனால வந்துட்டு உங்க ஹஸ்பண்ட் பேர்ல எடுக்க முடியாது, ஸோ நீங்க வந்துட்டு உங்க ஒய்ஃப் பேர்ல எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. 2 டேஸ்க்கு அப்புறம் எங்களுக்கு 2 நாள் ஆல்ரெடி வந்து 3 நாள் ஆச்சு. 3 நாளா நாங்க வெளியே தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். திருப்பி வந்துட்டு 2 நாள் ஆனதும் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், ஏதாச்சும் பண்ணி கேஸ் வாங்கிடணும் அப்படின்ட்டு அந்த மேனேஜர் கிட்ட கால் பண்ணி பேசி, சார் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னதும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை மேடம், நீங்க வந்துட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்க வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க, நாங்களே கேவிசி ஃபார்ம் ஃபில் பண்ணி எல்லாமே நான் உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்துட்டு முந்தின நாள் ஈவினிங் தான் நான் வந்துட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நாங்கள் அனுப்பிச்சோம். மறுநாளே எங்களுக்கு வந்துட்டு 12 மணி போல எங்களுக்கு கேஸ் வந்துடுச்சு.
ஆனா முதைய அவர்கிட்ட பேசி சொல்லிட்டோம் இந்த மாதிரி நாங்க மாத்துறோம் எல்லாமே. ஆனா ஏன் அந்த அளவுக்கு நோட்டீஸ் பண்ணல அப்படின்ற ஒன் டே கழிச்சு திருப்பி சொல்றாங்க, நீங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது உங்களால புதுசா கனெக்ஷன் கிரியேட் பண்ண முடியாதுன்னு சொல்லி மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா 2 நாள் எங்களை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அவங்க ரொம்ப ஒரு மாதிரி அந்த டைம்ல ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த டைம்ல நம்ம நேரடியாவே போயிடணும். நம்ம வந்துட்டு ஆன்லைனா இருந்தாலும் சரி, என்னதான் இருந்தாலும் சரி, நம்ம வந்துட்டு நேரடியா இறங்கி போனாதான் நமக்கு அது பெஸ்டா தெரியும்.
நேரடியாக போயுமே எழுதி கொடுத்துமே அவங்கள்ட்ட எவ்வளவு தெளிவா நம்ம சொல்ல முடியுமோ சொல்லிட்டு வந்துடும். மேபி அவங்க மிஸ்கம்யூனிகேஷன் ஆகுதா என்ன பிரச்சனைன்னு தெரியல.
தெரியல.
அவங்க அந்த அளவுக்கு நோட்டீஸ் பண்ண முடியுமா, என்ன சொல்ல வரோங்கிறத நோட்டீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி அவங்ககிட்ட தெளிவா சொல்றது உங்களுக்கு ஃபேமஸ்
நம்ம புது ஊருக்கு, ஆமா புது ஊருக்கு நம்ம போறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஆன்லைன்ல இருந்தே பண்றது பெஸ்ட்ன்றது என்னைக்குமே மைண்ட்ல வச்சுக்கவே கூடாது. நம்ம இறங்கி அதை பண்ணிடணும். இறங்கி பண்ணாதான் எனக்கு அது சாட்டிஸ்ஃபையா இருக்கு. உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா நான் சொல்ற ஐடியா என்னதுன்னா, எல்லாருமே கொஞ்சம் இறங்கி உங்களுக்கு நீங்க வேணும்னா நீங்க இறங்கி கொஞ்சம் எல்லாத்தையும் பாருங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
எவ்வளவு அளவுக்கு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியாத வெரிஃபை பண்ண முடியாது. வெரிஃபை ட்ரான்ஸ்ஃபர் பண்ற நேரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் அக்செப்ட் ஆகுமா, ஒரு கம்பெனி ஒன்று கம்பெனி போறப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆகும் அதெல்லாம் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்து 2 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணி அவங்க வெளியில மணி வேஸ்ட் ஆகுது, ஹெல்த் இஷ்யூ ஆகுது. அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு சொல்றாங்க இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, உங்க ஸ்பௌஸ் பேர்ல நீங்க போடுங்கன்றாங்க. இது முன்னாடியே சொல்லியிருந்தா எங்களுக்கு ஒரு நாள் 2 நாள் முன்னாடியே வந்துடும். புதுசா ஒரு இடத்துக்கு வந்தோடனே தேவையில்லாத காசு ஹெல்த் டென்ஷன் தான் ஆகும். அதனால அதை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ரொம்ப நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். 4 டேஸா வெளியே சாப்பிட்டு எனக்கும் ஃபீவர் ஆகி உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, இவங்களுக்கும் ஃபீவர் ஆகி உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஸோ அவுட் சைட் ஃபுட் வந்துட்டு எங்களுக்கு புது ஊருன்றனால ஒத்துக்கவே இல்லை. இங்க ரொம்ப காரம் வேற அதிகமா போட்டிருந்தாங்க. ஸோ எப்படா கேஸ் வரும் கேஸ் வரும்னு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சோம்.
அதுக்கப்புறம் எல்லாம் ஸ்மூத்தா முடிஞ்சிருச்சு. அடுத்து அதே மாதிரி தான் ஒய்ஃபைக்கு பக்கத்துல என்ன ஒய்ஃபை பெஸ்டா இருக்குன்னு கூகுளே சர்ச் பண்ணி அப்ளை பண்ண உடனே ஒரு 2 நாளே வந்துட்டாங்க. வந்து
மறுநாளே வந்துட்டாங்க. முதல் நாள் கால் பண்ணோம், மறுநாள் காலையிலே 11 மணிக்கு வந்துட்டு ஹாஃப் அன் ஹவர் ஒர்க் தான் வந்து முடிச்சுட்டு எல்லாமே செட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது வாட்டருக்குமே பக்கத்து ஏதாவது விசாரிச்சோம், நீங்க யார்கிட்ட water வாங்குறீங்கன்னு அவங்க நம்பர் கொடுத்தாங்க. கால் பண்ணோடனே வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணேன், இந்த மாதிரி லொக்கேஷன் water சர்வீஸ் வேணும்னு. இனிஷியல் பேமெண்ட் இவ்வளோன்னு சொல்லி போட்டாங்க. பேமெண்ட் பண்ண உடனே ஒரு நாள் 2 ஹவர்ஸ்லேயே வந்து water வந்துருச்சு.
நீ ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கியா? இந்த மாதிரி வந்துட்டு ஊரையே பகைச்சாலும் பக்கத்து வீட்டுக்காரனை மட்டும் பகைச்சிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஆமாங்க. அதனால வந்துட்டு நீங்க ஒரு ஊருக்கு போறீங்கன்னா பக்கத்து வீட்டுல வந்துட்டு அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க என்னெல்லாம் யூஸ் பண்றாங்க, அவங்க வந்துட்டு எப்படிலாம் வாட்டருக்கு, ஒய்ஃபைக்கு, அதுக்கப்புறம் கேஸுக்கு, வீட்டு ரெண்ட்டுக்கு, அக்ரிமெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க ஆல்ரெடி இங்க பார்த்துருப்பாங்க, ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
புதுசா போறீங்கன்னா
ஸோ அவங்க கிட்ட நம்ம கொஞ்சம் பேசி பழகி நம்ம அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா நம்ம அலையாம இருக்கலாம்.
ஆமா
அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டுக்கிட்டோம்னா.
ஆமா ஈஸியா போயிடும் உங்களுக்கு. எந்த வருமே நீங்களும் அனலைஸ் பண்ண தேவையில்ல. ஆல்ரெடி பக்கத்து வீட்லயோ இல்லை ஹவுஸ் ஓனர்ட்டையோ நீங்க வந்து கேட்டீங்கனாலே உங்க எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இன்னுமே வந்து ஈஸியா இருக்கும். நீங்களா ட்ரை பண்ணி பண்ணி அதை கெட் பண்ண விட பக்கத்துல நீங்க அவங்கள்ட்ட கேட்குறப்ப உங்களுக்கு இன்னும் பெட்டராகவே ஈஸியாகவும் மணி சேவ் பண்ணலாம்.
மணியும் சேவ் பண்ணலாம்,
அடுத்து அக்ரிமெண்ட் போடணும். அக்ரிமெண்ட் போடுறதுக்கும் பக்கத்துல கொஞ்சம் விசாரிச்சோடனே பக்கத்துல ரெண்டு டே அக்ரிமெண்ட் ஷாப் இருந்துச்சு. அங்கே போய் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு டக்கு டக்குன்னு முடிச்சு அந்த அக்ரிமெண்ட்டை வச்சு தான் கேஸே நம்ம வாங்க முடியும்.
எல்லாமே முடிஞ்சது. ஆமா
ஸோ அக்ரிமெண்ட் எவ்வளோ வேகமாக போடணும், இன்கேஸ் நீங்கள் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்க முன்னாடியே போட்டு வைக்கிறது நல்லதுதான்.
ஆமா,
வீடு பார்த்தோன்னே அட்வான்ஸ் கொடுத்து ஃபர்ஸ்ட் அக்ரிமெண்ட்டை போட்டுருங்க.
அன்னைக்கு கையோடய அக்ரிமெண்ட்டை போட்டுட்டு நீங்க கொண்டு போயிடலாம். நீங்க வந்த உடனேயே இங்க நம்ம இங்க பொருளெல்லாம் ஷிஃப்ட் பண்ணி இங்க எடுத்துட்டு வந்த உடனேயே நம்ம என்ன பண்ணலாம்னா நேரா போயிட்டு கேஸ் ஆஃபீஸ்ல போய் போய் அக்ரிமெண்ட்டை கொடுத்து கேஸை பதிவு பண்றதுதான் மொதல் வேலை நமக்கு.
எங்களுக்கு டைம் இல்லாதனால நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கேஸ் புக் பண்ணோம். இன்கேஸ் உங்களுக்கு டைம் நிறைய இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அக்ரிமெண்ட் போட்டு கேஸ் ஆஃபீஸ்ல கொடுத்து கேஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும்.
இன்னும் என்ன தெரியுமா, ஒரு சில பேர்லாம் கேஸ்னாலே கொஞ்சம் பயப்படுறாங்க, எப்படி இது பண்ண, பேசாம ஒரு எம்டி சிலிண்டர் வாங்கி நம்ம ஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்லாம் நினைக்கிறாங்க.
அது பண்ணாதீங்க.
ஆனா
அது வந்து அவங்க வந்து தேவையில்லாத மணி தான் உங்களுக்கு லாஸ் ஆஃப் ஆகும். நீங்க எவ்வளோ நீங்க ஒரு ஏஜென்சி கிட்ட போகாம டீலர் கிட்ட போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க கம்மியான அமௌண்ட்லயே உங்களுக்கு வந்து லீகலாவே பண்ணி தருவாங்க.
நேரடி உங்களுக்கு டெபாசிட் அமௌண்ட் வந்துட்டு 5000 இல்லைன்னா 6000 கிட்ட வரும். ஆனா அந்த மணி அவங்க திருப்பி நமக்கு ரிட்டர்ன் பேக் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால பயப்பட தேவையே கிடையாது. டெபாசிட் அமௌண்ட் ஒரு 5003 சம்திங் வந்தது. அதை போட்டுட்டு நம்ம போட்டுட்டோம்னா நம்ம கேஸ் வரும்போது கேஸ் அமௌண்ட் பே பண்ணிட்டு நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்போ இந்த ஊர்ல இருந்து கிளம்புறோமோ இல்ல வந்துட்டு கேஸ் நான் க்ளோஸ் பண்றேன்னு நினைக்கிறேனோ அப்ப வந்துட்டு ஃபார்ம் எழுதி கொடுத்துட்டு நான் கேஸ் க்ளோஸ் பண்றேன் அப்படின்ட்டு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க டெபாசிட் அமௌண்ட்டை நமக்கு திருப்பி ரிட்டர்ன் பேக் பண்ணிடுவாங்க.
ஆமா,
ஸோ நம்ம பயப்படவே தேவையே கிடையாது. கேஸ் ஏஜென்சில போய் பாருங்க, அங்க வந்துட்டு ஒரு கேஎஸ்சி ஃபார்ம் கொடுப்பாங்க. எல்லாமே ஃபில் பண்ண முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு மணி பே பண்ண சொல்லுவாங்க. பே பண்ணதுக்கு அப்புறம் அவ்வளவுதான் முடிஞ்சிட்டு அப்புறம் மறுநாள் 2 டேஸ்க்கு அப்புறம் நமக்கு கேஸ் வந்துடும். சிம்பிள் தான்.
பிரைவேட்ல சில பேர் பிரைவேட்ல போங்க அப்படின்னு சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்க.
ஆமா,
எங்களுக்கு வந்து அவங்க ஆதார் கார்டு கொண்டு வாங்க, உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் ஏதாவது கொண்டு வாங்கன்னு சொல்லி உங்களை இந்த மாதிரி இதுல பிரைவேட்ல வாங்க, உங்களுக்கு நாங்க பண்ணிடலாம்.
கொண்டு வாங்க. நாங்க பிரைவேட்ல பக்கத்துல பிரைவேட்ல இருக்குன்னு சொல்லி கேட்டோம். அவங்க எவ்வளவு சொன்னாங்க அப்படின்னா 8000 ருபீஸ் சொன்னாங்க இல்லையா? 8000 rupees deposit. அதுவும் இல்லாம கேஸ்க்கு வேற நான் தனியா 1000 ருபீஸ் வந்து நான் பே பண்ணணும். இப்ப எனக்கு வந்துட்டு 2 கேஸ் நான் வாங்குறேன்னா 10,000 கிட்ட எனக்கு வந்துடும்.
ஆமா,
ஸோ நான் வந்துட்டு இது எங்களால மனசுல அக்செப்ட் பண்ணவே முடியல. ஏன்னா நாங்க சென்னையிலேயே நம்ம
1200 கேட்டு அவங்க ரீஃபில் பண்றது ஒவ்வொரு வாட்டி
ரீஃபில் பண்றதுக்கு 1200 சொன்னாங்க. இது நம்ம சென்னையிலேயே நம்ம எவ்வளவு கொடுத்தோம்? சென்னையிலேயே 8000 ரூபாய் மொத்தமா கொடுத்தோம்.
900 800 அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க.
8000 ரூபாய்க்கு ஒரு கேஸ் ஸ்டவ் பிளஸ் அந்த ரெகுலேட்டர் அண்ட் அந்த லைட்டரோட சேர்த்து டெபாசிட் அமௌண்ட்
எல்லாமே வந்துச்சு. இவங்க வந்து வெறும் சிலிண்டருக்கும் ரெகுலேட்டருக்கு மட்டுமே 8000 ரூபாய் பிளஸ் ஒவ்வொரு வாட்டி ரீஃபில் பண்றப்போ 1200 இந்த மாதிரி பே பண்ணணும்னு சொன்னோன்னே இது ஏத்துக்கவே முடியல.
மட்டுமே 8000 சொல்றாங்க.
சரி, என்னடா ஏமாத்துற மாதிரி இருக்கு, ரைட்டா புது ஊர்னால நம்ம இது பண்றாங்கன்ட்டு சரி நம்ம ஏஜென்சிக்கு இது போயிடுவோம்.
அதனால நாங்க டைரக்டா ஏஜென்சிக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஏஜென்சி ஆஃபீஸ்க்கே நாங்க போயிட்டோம்.
ஒரிஜினலா ஆஃபீஸ்க்கு போய் அங்கே கொடுக்குறப்ப அசிஷியல் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கொடுத்து ஒன்றும் இல்லை, நம்ம அட்ரஸ் ப்ரூஃபுக்கு நம்ம ஆதார் கார்டு தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
நார்மல் ஆயிடுச்சு, எங்களுக்கு ஸ்மூத்தா முடிஞ்சது.
நீங்க ரெண்டல் அக்ரிமெண்ட் கொடுத்துடலாம், சிம்பிள். இதுதான் கேஸுக்கான இது.
கேஸுக்கான பெஸ்ட் வே இதுதான்.
அடுத்து ஈஸி தான். ஒய்ஃபை பண்றது ஈஸியாக. ஒய்ஃபைலேயே நீங்க பக்கத்தில் நம்பர் தான் கால் பண்ணி கேட்கலாம். இல்லைன்னா நீங்க ஆன்லைன்லேயே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா நெட்ஒர்க்ஸ்லேயுமே அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் water ரொம்ப ஈஸி. பக்கத்துல யாராச்சும் water சர்வீஸ் இருக்காங்கன்னா பார்க்கலாம். அது இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டே கேட்டு கால் பண்ணோம்னா உடனே வந்து போட்டு கொடுத்துருவாங்க.
எங்க பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்டு நம்பர் கொடுத்தாங்க.
எல்லாமே முடிஞ்சுச்சு. பொருள் மாத்துறதுதான் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு பொருள் ஷிஃப்ட் பண்றது. வேன் பிடிக்கலாமா, இல்ல ஆன்லைன்லயே பேக்கேஜ் மூவர்ஸ் பண்ணலாமா,
மோர்ஸ் பண்ணலாமா, இல்ல நம்மளே பெட்டியை வாங்கி பேக் பண்ணி போட்டு அனுப்பிச்சிடலாமா?
கொரியர் அனுப்பலாமா?